முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 9ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். அதை எப்படியாவது நடத்த வேண்டும் என்று நினைப்பீர்கள். குறுக்கு வழியில்லாத அதை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதனால் உங்களுக்கு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் அது தற்காலிக மகிழ்ச்சி என்பதால் குறுக்கு வழியாக இருந்தாலும் நல்ல வழிகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. குழந்தைகளால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் கூடும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நண்பர்கள் சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். என்று பயணங்கள் எதிர்பார்த்த பலனை தரும். லாப வருமானத்தை அதிகரித்து தரும். ஆகவே அதை பயணங்களை எல்லாம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்களால் சில ஆரோக்கிய குறைவுகளும் ஏற்படும். ஆகவே ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுடன் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் தொழிலுக்கு வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இருக்காது. ஆனால் அதை எப்படியாவது செய்ய வேண்டும் என்ற முனைப்பு உங்களிடம் இருக்கும். அதை செய்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகவார்கள். அவர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். அக்கம் பக்கத்தினர் செலவுகள் கூடும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாகத் திறமைக்கு ஏற்படும் சோதனையால் உங்களுக்கு வேலைகள் அழுத்தம் ஏற்படும். பணி சுமை கூடும். பெண்களால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டியது அவசியம். நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். ஆனால் அவர்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது மட்டும் உங்கள் கையில் இருக்கிறது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீர்கள். கிடைக்கக்கூடிய லாப வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
மிதுனம், அதிர்ஷ்ட பயணங்கள் கை கொடுக்கும். உங்களுடைய சொல்லிய சொல்லை அல்லது கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற எந்த வழியிலாவது அதை செயல்படுத்தி அதை வெற்றி காண முயற்சிப்பீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள் அரசனங்களை எதிர்பார்த்த பெறலாம். நண்பர்கள் சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி அவருடன் அனுகூலமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்டமான பயணங்கள் வெற்றியை தரும் அல்லது பயணங்களால் அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையார் உங்களுடைய மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். கடகம், இன்று உங்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்வதற்கு பல பல தடைகள் ஏற்படும் அல்லது அதை நீங்கள் நிறைவேற்ற முற்படும் போது விமர்சனங்கள் ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் மனதில் கொள்ளாமல் கடமையை கண்ணாயினார் இருந்து உங்கள் கடமைகளை செய்தால் நீங்கள் இன்று வெற்றி பெறலாம். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து நீங்கும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு செல்வாக்கு பெறுவதற்கான காலகட்டம் இது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. சிம்மம், ஊருக்காக உழைக்கும் உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தாலே உங்கள் திட்டங்கள் எல்லாம் இன்று வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்கும். ஆகவே தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செலவுகள், தேவையற்ற செயல்கள் எல்லாவற்றையும் தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். சகோதர நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்களுடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் விமர்சனங்கள் வந்து நீங்கும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். கையில் பணம் புரளும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். கன்னி, வெற்றி பெறுவதற்கு வருமானங்கள் லாபங்களை அதிகரிப்பதற்கு கடின முயற்சிகள் தேவைப்படுகிறது. கடின முயற்சி என்றால் எவ்விதத்தாவது எவ்வழியிலாவது இந்த வெற்றியை பெற வேண்டும் என்ற உங்களுடைய முனைப்பு, அதற்காக வேற்றுமொழி பேசுவருடைய உதவி, இவற்றால் நீங்கள் இன்று வெற்றி காணப் போகிறீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கப் போகிறது.
அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் சகோதரர்கள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையினுடைய பொறுத்தவரையில் அவருடைய மலரும் நினைவுகளாக பழையவற்றை பேசி மகிழ்ந்து இந்த நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். துலாம். தொழில் சார்ந்த இலக்குகளை எவ்வழியிலாவது என்று செய்ய வேண்டும் என்று முனைப்புடன் செய்து அதை செய்து வரலாற்று சாதனைகளை படைப்பீர்கள். இதுவரைக்கும் யாருமே செய்ய முடியாத இலக்குகளை எல்லாம் நீங்கள் எளிதில் செய்து முடிப்பீர்கள். ஏன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வழி எப்படி. தொழிலில் வேலை அழுத்தங்கள் பணிச்சுமைகள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு கூடும், சமூக அந்தஸ்து கூடும், பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழிலில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாத விவாதங்களை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம். உங்கள் திட்டங்கள் திறமைகளை நிறைவேற்றுவதற்கு எந்த வழியிலாவது அதை செயல்படுத்த வேண்டும் என்று முனைப்பாக இருப்பீர்கள். அதற்கான விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் ஏற்கும் காலமாக இருக்கிறது. இருந்தாலும் தொழில் இலக்குகளை அடைந்து வெற்றி காண்பீர்கள். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் அலைச்சல்களை கொடுக்கும். நண்பர்கள் சகோதரர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு செலவுகளை இழுத்து விட்டாலும் அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாக இருப்பதால் அதை ஒரு பெரிய பொருட்டாக நீங்கள் கருத மாட்டீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே அமையும். தனுசு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் விமர்சனத்துக்கும் வீண்பலிக்கும் உள்ளாகும். அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு நீங்கள் என்று செயல்படுத்த வேண்டும். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் செய்யக்கூடிய வழிகள் நல்ல வழிகளாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொழிலில் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும், திட்டங்கள் செயலாக்கப்படும். செய்யக்கூடிய மாற்றங்கள் அல்லது திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை வகுத்து கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு தொழிலில் அரசு இடங்களில் உங்களுக்கு வெற்றிகளும் வருமானமும் லாபமும் அதிகரிக்கும். சகோதரர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சில அலைச்சல்களையும் காலவரையங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கிறது.
ஆதாயம், அனுகூலம், ஆதரவு அதிகமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், நீங்கள் சொல்லியவற்றை செயலாக்க என்று முற்படுவீர்கள். சொன்னதை செய்வீர்கள், செய்வதை சொல்வீர்கள் என்று சொல்வடை உங்களுக்குத்தான் பொருத்தமாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்க்கவும். திட்டமிட்ட காரியங்களால் பொருளாதார வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். மனம் உங்களுக்கு ஒரு பதற்றத்திலே இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள், போட்டி பந்தயங்களை நீங்கள் வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு விவாதங்கள் செய்தாலும் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவருடன் கவனமாக பழகவும். அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் உங்கள் செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். நண்பர்கள், சகோதரர் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் என்று ஒரு புனித யாத்திரை செல்வதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை ஆதரிப்பார்கள், உங்களை சார்ந்து இருப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொற்கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்ற நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதரர் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பயணங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்தாலே இந்த நாள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், திறமைகள் எல்லாம் வெற்றி பெறும். அதை அடிக்கடி மாற்றாமல் ஃபோக்கஸாக, அதாவது ஒருமுனைப்படுத்தி அதை செயல்படுத்த நினைக்கும் போது வெற்றி பெறுவீர்கள். உங்கள் விருப்பத்தை குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்தில் வரக்கூடிய லாபங்கள் என்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்தினால் வரக்கூடிய லாபங்கள் என்று உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வரக்கூடிய லாப வருமானங்களை கணக்கிட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தாய்மாமனுடன் தகராறு ஏற்படும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் அவருடைய செல்வாக்கை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு அதனால் ஒரு இனிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம்.
இந்த வீடியோவை பார்த்த பின் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் தேடாமலேயே உங்கள் முகப்பு திரையில் நோட்டிஃபிகேஷனாகவோ அல்லது நேரடியாகவோ உங்களுக்கு காட்சியளிக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன்.